திருச்சி மாநகர பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்காக சாலைகளில் பள்ளம் தோண்டி குழாய்களை பதித்து வருகின்றனர். சில இடங்களில் சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு சில இடங்களில் தோண்டிய பள்ளம் மூடப்படாததால் குண்டும் குழியுமாக காட்சி அளிக்கிறது. குறிப்பாக திருச்சியின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தென்னூர் உழவர் சந்தை அருகே அமைந்திருக்கும் பட்டாபிராமன் சாலை முக்கியமான சாலையாகும். இந்த பகுதியில் குடியிருப்புகள் மற்றும் மருத்துவமனைகள், வணிக வளாகங்கள் ஆகியவை அமைந்துள்ளன. இவ்வழியாக தினசரி ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சென்று வருகின்றனர். பட்டாபிராமன் சாலையில் பாதாள சாக்கடை மற்றும் பல்வேறு பணிகளுக்காக தொடங்கப்பட்ட பணிகள் 3 மாதங்கள் ஆகியும் இன்னும் முடிவு பெறாமல் முழுவதும் குண்டும் குழியுமாக ஜல்லிக்கற்கள் சிதறியும் காட்சியளிக்கிறது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அவ்வப்போது வாகன விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. அவசர தேவைக்கு கூட உடனடியாக இந்த சாலை வழியாக செல்ல முடியவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை விரைவில் முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர அதிகாரிகள் ஆவண செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.